பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day eighty nine finger strengthening exercise. So finger strengthening exercise வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட்டை விரல் ஒவ்வொரு விரல் அசைவு வந்து பார்த்தாச்சு. அசைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அடுத்த லெவலுக்கு போகணும்னா அதோட ஸ்ட்ரென்தன் பண்ணணும். கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலும் தான் ஒரு மூமெண்ட் எடுக்கிறது, பிடிக்கிறது, எழுதுறது, இத்தனைக்கு காரணம் இந்த கட்டை விரலும் இந்த ஆள்காட்டி விரலும் தான். இந்த ரெண்டு விரலும் ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் ஆச்சுன்னா ஒரு மேக்சிமம் நம்மளால மேனேஜ் பண்ணிக்க முடியும் டே டு டே ஆக்டிவிட்டீஸை. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் ரெண்டு எடுத்து கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலுக்கும் உள்ளார போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த பொசிஷனில் வச்சுட்டு மெல்ல இப்படி இழுக்க வேண்டியதுதான். இப்படி மெல்ல இழுத்துட்டு இப்படி மெல்ல விடலாம். திருப்பி இப்படி மெல்ல இழுக்கலாம், மெல்ல விடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் இதில் ரெண்டு பேண்டு போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு பேண்டு போட்டுட்டு மெல்ல ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணும்போது நிறைய பேத்துக்கு வராது. ஒரு சிலருக்கு பாதி வரும், ஒரு சிலருக்கு முழுமையாக வரும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் வரும், அதுக்கு மேலே இனிஷியேட் ஆகாமல் இருக்கும். ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிக்கும். இது அடுத்த லெவலுக்கு போச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு ஏழு நாளோட எக்ஸசைஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாயிரும். ஒரு ஆப்ஜெக்டை எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஆப்ஜெக்ட் இருக்குன்னா இப்படி எடுக்கணும்னா இந்த விரல் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாயிரும். ஸோ அடுத்த வித பலப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.